ஓம் சாய்ராம். சாய்ராம் வணக்கம். இது சீரடியில் இருக்கிற சாவடி. பாபா தூங்குன இடம்னு சொல்லுவாங்க. துவாரகமாயில ஒரு நாள் தூங்குவார், சாவடியில் ஒரு நாள் தூங்குவார். நீங்கள் சீரடிக்கு போனீங்கன்னா முதல் முதல்ல போகிற இடம் இந்த சாவடியாக தான் இருக்கணும். ஏன்னா சாவடியை முதல் உள்ளே போய் பார்த்து அப்பாவை தரிசனம் தொட்டு கும்பிடலாம். தொட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் துவாரகமாய்க்கு போய் அதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து சமாதி மந்திர் போகணும். அப்பாவோட அந்த சமாதி மந்திருக்கு போகணும். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா நேராக சமாதி மந்திருக்கு போயிடுறாங்க. நான் எப்போ போனாலும் நேராக சாவடிக்கு போய் முதல்ல பாபாவை தொட்டு கும்பிடுவேன். இங்கே வந்து ஆண் பெண் ரெண்டு இடம் இருக்கும். ஆண்களுக்கு தனி லைன், பெண்களுக்கு தனி லைன். இப்படி ஆண் பெண் ரெண்டு இடம் இருக்கும். எனவே பெண்கள் இதில் தனியாக போகணும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அது பெண்களுக்கான இடம். இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் இந்த ஒரு ஏற்பாடு. ஏன் இதை வச்சாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இங்கே கேட்டால் யாருக்கும் தெரியல. அதுவும் கேட்டுட்டேன். ஏன்னா மற்ற துவாரகமாயிலெல்லாம் ஒன்றா போகலாம், சமாதி மந்திர்லேயும் ஒன்றா போகலாம். ஆனால் இந்த ஒரு இடத்துல மட்டும் ஆண் பெண் தனித்தனி லைன், தனித்தனி லைன் பக்கத்தில் இந்த பக்கத்தில் இருக்கும். அப்பா இங்கே உண்மையான படம் வச்சுருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த படத்தை தான் நான் வந்து எல்லாருக்கும் கொடுக்குறது. நம்ம சென்னையில் நம்ம பிரார்த்தனை மையத்தில் வர்றவங்களுக்கு எல்லாருக்கும் இதில் இருக்கிற ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் இருக்குது பாருங்கள், அதை வச்சு இந்த பார்க்குறீங்களா, அந்த படம் தான் எல்லாருக்கும் நான் தர்றது. பாபாவோட ஒரிஜினல் படம். நான் அதை எல்லாருக்கும் கொடுத்துன்னு இருக்கிறேன். காரணம், எனக்கு நான் முதல் முதல்ல சீரடிக்கு வரும்போது என் கையில் இங்கே கிடச்சிது அந்த இதுதான். அதனால தான் அந்த படம் ரொம்ப பவர்ஃபுல்லானது. முதல்ல வந்தால் நீங்கள் சீரடிக்கு போனீங்கன்னா முதல்ல சாவடியை போய் தொட்டு கும்பிட்டுட்டு, அதுக்கப்புறமா துவாரகமாயை தொட்டு கும்பிட்டுட்டு, அதுக்கப்புறமா சமாதிக்கு போங்க. ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் சாவடி. துவாரகமாயும் சாவடியும் பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்கும். ரொம்ப தூரம்லாம் இருக்காது. எனவே நீங்கள் சீரடிக்கு வந்தீங்கன்னா இந்த பண்ணுங்கள். காலை நேரத்தில் சாவடி தரிசனத்தை கண்டு கொள்ளுங்கள். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.